நந்து, அண்ணனை போய் பார்த்ததுக்கு அப்புறம் ராகுலுக்கு ஒரு வீடியோ கால் பண்ணி பேசிடுவோண்டி. நேற்று நைட்ல இருந்து கால் பண்ணிக்கிட்டு இருக்கான் கிருக்கேன், என்னன்னு தெரியல. அப்புறம் இங்க நடந்த எந்த விஷயத்தையும் ராகுலுக்கும் காயத்ரிக்கும் சொல்ல வேணாண்டி. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணுவாங்க, அவங்க ஹனிமூன் ஸ்பாயில் ஆயிடும். அதனால நம்ம அவங்க ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் சொல்லிக்கலாம், சரியா? என்ன நான் மட்டும் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ அமைதியாவே இருக்க? ஐயே உன்னை தாண்டி சோளக்காட்டு பொம்மையாட்டம் நின்னுக்கிட்டு இருக்க, உன்னை தாண்டி பதில சொல்றியே, என்னடி சும்மாவே இருக்க?
மணி, எனக்கு என்னமோ இது சரியா வரும்னு தோணலை. நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நீயே போய் உன் அண்ணனை பார்த்துட்டு வா.
ஏ என்னடி இப்போ மாமா வந்துருவாருன்னு பயப்படுறியா? நீ கவலைப்படாத, அதுக்குள்ள நம்ம வந்துடலாம்.
மணி, எனக்கு அப்பாவை நினைச்சாலும் பயமாக தான் இருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் சந்தோஷம் நினைச்சா ரொம்ப பயமா இருக்குடி. அவர் எப்படி என்னை பார்த்ததும் ரியாக்ட் பண்ணுவார்? ஒருவேளை என்னை திட்டிட்டாருன்னா நான் என்ன பண்ணுறது மணி? எனக்கு அதுதான் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. எனக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நேற்று வேற அவரை ரொம்ப பேசிட்டேன்டி நான். ஐயோ, அவரை நேருக்கு நேர் பார்த்து ஒரு கண்ணை பார்த்து பேசினேன்டி. அதுவும் ஏதோ ஃபோனில் நான் அவர் அப்படியெல்லாம் பேசியிருந்தேன்னா கூட எனக்கு அது பெருசாக ஃபீல் ஆகிருக்காது. அவரை நேருக்கு நேர் பார்த்து ரொம்ப பேசிட்டேன்னா எனக்கு இப்போ அவர் எப்படி நான் போய் ஃபேஸ் பண்ணுவேன்னு ஒரு மாதிரி ரொம்ப பதட்டமாக இருக்கு மணி. நீயே போயிட்டு வாடி, நான் வரல.
அவன் உண்மையிலே உன்னை எதுவும் சொல்ல மாட்டான் நந்தினி, சொன்னா நம்பு. அவன் நீ இப்படியெல்லாம் பேசுனதுக்கு அவன் தான் காரணம்னு அது அவனுக்கு நல்லா தெரியும். அதனால அவன் அமைதியாக சைலண்டாக தான் இருப்பான். நீ வந்து அவனை பார்த்து பேசு.
நீ சொல்கிறதும் சரிதான் மணி. ஆனால் எனக்கு இப்போ உன் அண்ணன்கிட்ட வந்து நான் பேசினாலும் அது ஒரு மாதிரி போலியாக பேசுகிற மாதிரி தான் இருக்கும். அது கொஞ்சம் உண்மை இருக்காதுடி, கண்டிப்பாக உண்மை இருக்காது. ஏன்னா என் மனசு ஃபுல்லாக ஒரே குற்ற உணர்ச்சியாக இருக்குது. இதில் நான் உன் அண்ணன்கிட்ட எப்படிங்க இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படி இப்படின்னு என்னால் எப்படி பேச முடியும் சொல்லு? அது எனக்கே என்ன எனக்கு பிடிக்கலடி ஆக்சுவலாக. நான் வரல, நான் சொன்னால் புரிஞ்சுக்க, நீ போயிட்டு வா.
ஐயய்ய யாரா இவ சரியான மென்டலாக இருக்கிறா. இப்போ நான் என்ன பண்ணுறது? சரி போ, நீ வீட்டுக்கே போ, நான் போய் அண்ணனை பார்த்துட்டு வரேன். அண்ணனுக்கே தெரியாம அவனை ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துன்னு வரேன். ஃபோட்டோவிலேயே நீ அண்ணனை பார்த்துக்க. பே வீட்டுக்கு பே.
ரொம்ப thanks D மணி, நான் என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கிறல்ல. அவர் எப்படி இருக்காருன்னு கேளு. டேப்லெட்ஸ் எல்லாம் எதனா கொடுத்துருந்தாங்கன்னா கரெக்டாக அவரை போட சொல்லு, சரியா? அவர் ஆமாம், இதெல்லாம் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதான் அவரை சுற்றி அவ்வளோ பேர் இருக்காங்களே, எல்லாரும் பார்த்துப்பாங்க அவரை. சரி, நீயும் போய் பார்த்து பேசிட்டு வா என்ன.
ஆ போகிறாங்க போகிறாங்க, நீ பார்த்து வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லு. அந்த கார் கம்யூனிட்டி இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்காண்டி, கண்ட மணிக்கு வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கான். நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ பார்த்து போ வீட்டுக்கு, சரியா? வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி மறக்காம. நம்மளுக்கும் காருக்கும் ராசி இல்லடி, பார்த்து போ சரியா?
ஆ சரி மணி, நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத.
இதில் நான் தப்பாக எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்கு? ஒன்றும் கிடையாது. நீ அண்ணனும் சேர்ந்துட்டீங்கனாலே எனக்கு போதும். அதை சீக்கிரமாக செய்யுங்க ரெண்டு பேரும், சரியா? பார்த்து போ.
ம் சரி, நீ வந்ததுக்கப்புறம் ராகுலுக்கு வீடியோ கால் பேசலாம், சரியா?
ஆ சரிடி,
சரி பாய், நீயும் வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஃபோன் பண்ணு.
ஓகே.
இந்த உலகத்துல என்னதான் நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அண்ணனை பார்க்கணும் பேசணும்னு ஆசையா வந்தா திடீர்னு எனக்கு என்னமோ தடுக்குதுடின்ட்டு அவ பாட்டுன்னு கிளம்பி போயிட்டா. ம் நான் தான் தடுக்குதோ எனக்கு ஒன்றும் புரியலப்பா. இந்த லவர்ஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கவே கூடாது. இதனால தான் அண்ணி என்ன பண்றது, ஃப்ரெண்டாக போய் தொலைச்சிட்டோம். அதுவும் இல்லாமல் ஒன்று யானை நான் போய் தொலைஞ்சிச்சு. என்னத்த பண்ணுறது, இதுங்க கூடலாம் நான் குப்பை கொட்டி நிற்கிறேன் பாரு. இன்னும் ஊரில் வேற ஒரு ரெண்டு கேஸ் இருக்குது. அதுங்களும் திரும்பி வந்துட்டா இன்னும் இந்த மணி என்னென்ன பார்க்க போறாளோ எனக்கு ஒன்றும் புரியல. ஐயோ என்ன எதிர்க்கு வில்லுங்க வருது. ஹாய் மாமா, குட் மார்னிங்.
அதெல்லாம் சரி, எங்கம்மா கிளம்பிட்டா?
அதுவா மாமா, பத்து டேடி வீட்டுக்கு வரையும் போயிட்டு வரலான்னு.
ஆஹா, உன் அண்ணனை பார்க்க போறியா?
ஆமா மாமா, நேற்றுலேருந்து பார்க்கலல்ல, அதான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலான்ட்டு.
ஆ சரிம்மா சரிம்மா, சரி வா வண்டியில ஏறு, நானே கூட்டின்னு போறேன்.
உங்களுக்கு எதுக்கு மாமா சிரமம், நீங்க வீட்டுக்கு போங்க, நானே போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆஹா, அதெல்லாம் தேவையில்ல, பொம்பளை பொண்ணு நீ தனியெல்லாம் போகக்கூடாது. எவ்வளோ தூரம் இருக்குது வீடு? முதல்ல பார்வதி எதுக்கு உன்னை தனியாக அமிச்சா? அவளும் கூட வந்திருக்க வேண்டியது தானே. நீ இரு, நான் வண்டி திருப்பின்னு வரேன், நீ வண்டியில ஏறு, நம்ம போகலாம்.
சரிங்க மாமா. நல்ல வேலை நந்தினி வராம போனது நல்லதா போச்சு.
பட்டே பத்திரமா உட்காருமா என்ன?
ஆ சரிங்க மாமா.
சரிம்மா, நல்ல பொண்ணு மணி.
ஏன் மாமா ஃபேக்டரிக்கு போனதா அத்தை சொன்னாங்க, வேலையெல்லாம் அதுக்குள்ள முடிஞ்சிருச்சா என்ன?
மாமாக்கு என்ன சொல்ல வேலை இருக்குதாங்க? ஒரு வேலையும் கிடையாது, எல்லா வேலையும் கரெக்டாக நடக்குதான்னு மட்டும் பார்த்துட்டு கிளம்பி வந்துன்னே இருப்பேன், அவள் தான்.
ஆ அதுவும் சரிதான்.
அப்புறம் மணியே, ஆப்பிள் ஆரஞ்சு எதனா வாங்கணும்னா சொல்லு, வாங்கின்னு போகலாம், உன் அண்ணனுக்கு தேவைப்படும்.
அதெல்லாம் எல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்க மாமா, நம்ம வெறும் கையை வீசிக்கிட்டு போவோம்.
நான் உனக்காக தான் மணி கேட்டேன், நான் வாங்கி தரணும்ல ஆசைப்படல, சரியா?
தெரியும் மாமா தெரியும்.
அறிவாளி கொண்ட மணி.
என்னம்மா ஆச்சு? போய் பேச வேண்டியது தானே, அதில் என்ன தயக்கம் உனக்கு? அவன் உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டான், போயிருக்க வேண்டியது தானே நீயும்.
அம்மா எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குமா, என்னால் இப்போதைக்கு அவர்கிட்ட பேச முடியாது. அதுவும் இல்லாமல் நேற்று நைட்டு அப்பா சந்தோஷுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இருக்கக்கூடாதுன்னு வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனார். அவரை மறந்துட சொன்னார்.
சரி, அதுக்கே
நான் ரொம்ப குழப்பத்தில் இருக்கேம்மா. என்னால் அவரையும் விட்டு கொடுக்க முடியாது, அப்பாவையும் விட்டு கொடுக்க முடியாது. அதனால நான் கொஞ்ச நாளைக்கு இப்படியே தனியாக இருக்கிறேன். பிரச்சனை சால்வ் ஆனதுக்கப்புறம் நான் சந்தோஷ் கிட்ட பேசுகிறேன்.
இங்கே பாரு நந்தினி, நீ எப்படி நேற்று கோவத்தில் ஆடினியோ அதே மாதிரி தான் உன் அப்பனும் கோவத்தில் ஆடினாரு. மற்றபடி அவருக்கும் ஒன்றும் கிடையாது, சந்தோஷம் வேணாம்லாம் அவராலையும் சொல்ல முடியாது. எல்லாம் சரியாயிடும் தான். அதுக்குன்னு நீ அவர் பேச்சை கேட்டீங்கன்னு சந்தோஷ் கிட்ட பேசாமல் இருப்பியாடி? நீ போய் பேச வேண்டியது தானே அவங்ககிட்ட.
முடியலம்மா, எனக்கு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அதனால என்னால் இப்போதைக்கு பேச முடியாது. நான் பேசினாலும் அதில் எந்த ஒரு உண்மையும் இருக்க போகிறது இல்லை. சும்மா பேருக்குன்னு பேசின மாதிரி இருக்கும். என்னால் அப்படியெல்லாம் பண்ண முடியாதும்மா. நான் சொன்னால் புரிஞ்சுக்கோ. என்னை விடு, நான் என் ரூமுக்கு போகிறேன்.
சரிடி விடு, உன் விருப்பம் போல என்ன பண்ணுறியோ பண்ணு. நீ சந்தோஷம் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னல, எனக்கு அது போதும், எனக்கு அது போதும். என்னால் சந்தோஷம் தவிர வேற எவனையும் மருமவனா ஏற்றுக்க முடியாது இந்த வீட்டில். புரியுதா உனக்கு?
போ, நீ போயிட்டு ஒரு ரூமில் ரெஸ்ட் எடு, நான் உனக்கு டிஃபன் எடுத்துன்னு வரேன்.
ம் சரிம்மா.
சரிடி, அதுக்குன்னு அப்படியே ரூமுக்குள்ளேயே அடைஞ்சிருக்காத சரியா? அப்படியே அப்புறமா புஷ்பாக்கா வீட்டுக்கு போகிறதுனாலும் போயிட்டு வா சரியா? எப்பொழுதும் போல இரு, அப்போதான் நீ சரியாவ.
ஆ சரிம்மா, அப்புறமா போகிறேன். மணி வந்துட்டோம், அவ கூடயே போகிறேன். ராகுல் கிட்ட வேற பேசணுமா, அவன்கிட்ட பேசினா கொஞ்சம் மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும்.
ஆ சரிம்மா, பேசு பேசு. அப்புறமா நானும் அவங்ககிட்ட பேசலான்னு தான் இருக்கிறேன். சரி நீ உள்ளே போ.
சரிம்மா.
கடவுளே, என் பொண்ணு எவ்வளோ அமைதியாக இருக்கிறா. தூங்குற நேரத்தை தவிர வேறு எந்த நேரமும் இவ்வளோ அமைதியாக இருக்க மாட்டான். அமைதியாக பேசுகிறா, அமைதியாக நடக்கிறா. ஐயோ என் பொண்ணா இதுன்னு இருக்குது. என் பொண்ணு ரவுடியாட்டம் வீட்டில் சுற்றி நிற்கிறது தான் எனக்கு பிடிக்கும். இவ்வளோ அமைதியாக இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சீக்கிரமாக என் பொண்ணு சரியாயிடணும். கடவுளே சீக்கிரம் என் பொண்ணு சரி பண்ணிடு. அப்படியே என் புருஷங்கிறானே அவனுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடு. பைத்தியக்கார மாதிரி சுற்றிக்கின்னு இருக்கான்.
மாமா போதும் மாமா எனக்கு. என்னடா அதுக்குள்ள போதுங்கிற, பாதி கூட குடிக்கல. இந்த குடி நீ முதல்ல.
கொஞ்சம் தாண்டா இருக்குது, குடிச்சிரு.
குடிச்சு காலி பண்ணிடுங்கண்ணா. நீங்கள் ரெகுலராக குடிக்கிற நியூட்ரிஷன் ட்ரிங்க் தான் அது.
சரிங்கம்மா. ஓகேடா தினேஷ். மாமா கொஞ்சமா குடிக்கிறேன் மாமா, போதும். எனக்கு அதுக்கு மேல தொண்டைக்கு இறங்க மாட்டேங்குது மாமா, ஒரு மாதிரி இருக்கு. சரிப்பா சரி, இன்னும் கொஞ்சமா குடி போதும்.
ஷில்பா, புள்ள இது குடிச்சு முடிச்சதும் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு இடியப்பமும் தேங்காய் பாலும் கொடுத்துடலாம் என்ன?
ஆ சரிடி.
கேட்டு திறக்கிற சத்தம் கேட்குது, வண்டி சத்தமும் கேட்குது, யாரோ வராங்கன்னு நினைக்கிறேன்.
செல்லம் பார்த்து பொறுமையா இருங்கம்மா.
அண்ணன் சந்தோஷம் தான் பார்க்க வந்திருக்கோன்னு நினைக்கிறேன்.
பாப்பா கிளம்புறதுக்கு முன்னாடி மாமாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணு, வந்து கூட்டின்னு போறேன் சரியா?
ஆ சரிங்க மாமா. அண்ணா பைக்கை பார்க் பண்ணிட்டு உள்ள வாண்ணே.
ஷில்பா நான் பாப்பா விட்டு போலான் தான் வந்தேன், நான் கிளம்புறேன். அப்புறம் நீயும் உன் புருஷனும் அங்கே வர ஐடியாவில் இருக்கிறீங்களா இல்லையா?
வந்துருவோண்ணே, அவரும் உள்ள கிளம்பிக்கிட்டு இருக்காரு. அவர் கிளம்புனதும் ரெண்டு பேரும் வந்துருவோம்.
சரி சரி, சீக்கிரமா வந்து சேருங்க, டிஃபன் அங்கே ரெடி ஆயினுக்குது, நான் கிளம்புறேன். டேய் சும்மா வந்ததும் பறக்காத, இரு நானும் வரேன். செல்லம் இன்னும் கொஞ்சம் தான்டா குடிச்சிரு. இல்ல மாமா போதும் மாமா, இதுக்கு மேல குடிக்க முடியாது. என்னடா இப்படி இருக்கிற, கொஞ்சம் தான்டா, இன்னும் கொஞ்சம் குடிச்சு என்ன காலி ஆயிடும். சபா ஊட்டியெல்லாம் ஊட்டுன்னு இருக்கிறியோ, ஏன் ஃபீடிங் பாட்டில்ல ஊத்தி கொடுக்க வேண்டியது தானே? அதுக்கு அவசியமா இருந்தா என் புள்ளிக்கு நான் அதையும் பண்ணுவேன்டா. உனக்கு என்னடா இப்போ நான் உன்னை வெயிட் பண்ணுன்னு சொன்னா மூடிக்கின்னு நில்லு சரியா? இந்த வாரம் இரு.
அண்ணா சந்தோஷுக்கு நான் கொடுத்துக்கிறேன் இதை, நீ கிளம்பு அண்ணன் கூட.
ஃபுல்லா குடிக்க வைக்கணும்னா அவனை அதுக்கப்புறம் இடியாப்பமும் தேங்காய் பாலும் கொடுத்துருங்க அப்புறமா மறக்காம சரியா?
ஆ சரிண்ணே, நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வா.
டேய் டேய் போதண்டா, ஓவரா சீன் ஓட்டத, வந்து வண்டியில ஏறுவா. வரேன் இருடா. அப்புறம் ஷில்பா நீயும் முரளியும் என் பைக்ல வந்திருக்காங்க சரியா?
ஆ சரிண்ணே.
மாமா என்னடா மாமா கிட்ட பேசணும். டேய் வேணாம்டா, சும்மா இரு, சமயம் சந்தர்ப்பம் பார்த்து பேசிக்கலாம் சரியா? இப்ப வேணாம், அவன் கோவம் கொஞ்சம் குறைட்டோம்டா சரியாடா? சரிங்க மாமா. ஏய் வரியா இல்லையா நீ? வரேன் இரேன், அப்படியே ரொம்ப ஓவரா பண்ணினுக்கிற. நீ எதுக்கு நான் பேசுறதுல நின்று வேடிக்கை பார்த்துனுக்குற? வண்டியை திருப்பி வச்சுட்டு நில்லு. எனக்கெல்லாம் திருப்பணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, ரிவர்ஸ்லயே போவேன். நீ வந்து வண்டியில ஏறு. அதானே மனுஷனா இருந்தா ஒழுங்கா போவ. ஆமா ஆமா நான் மனுஷன் இல்லதான், நீ ஏறு வண்டியில. ஏறிட்டேன் இரும, வண்டியை ஏடு. ம் வர ஷில்பா. மாமணி பாப்பா வரேன்னா.
அம்மா சுகு போயிட்டு வரேன். இந்த தினேஷ போயிட்டு வரேன்டா. பாய்ப்பா, பாய் மாமா, பாய் பாய்.
பாத்தியடி ஷில்பா, கொஞ்ச நேரத்தில் இந்த இடமே சூறாவளி வந்து போன மாதிரி இருக்குது.
அதை சொல்லு, வந்துட்டு போனது யாரு? சிவா அண்ணனாச்சே. டேய் எங்கடா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? இதை குடி. இத ஏன்டா போதும் போதும்னு சொல்லுங்கிற?
போதும்மா.
குடிடா, உடம்புக்கு நல்லதுடா. அண்ணனுக்கு குடிக்க பிடிக்கலன்னா என்னம்மா, விட்டுரு, கம்பல் பண்ணாத. அத்தை தங்கச்சிக்காரி வந்திருக்கல்ல, போய் சூடா ஒரு டம்ளர் போட்டு எடுத்தா. போறேன்டி அம்மா, அது போறேன் இரு. எசுக்கு வாடி. ஏய் மணி, அண்ணன்கிட்ட பேசிக்கிட்டு இரு, நான் அதை வந்துடுறேன். ஆ சரி சரி, கிளம்புங்க கிளம்புங்க. அண்ணா எப்படிண்ணா இருக்க இப்போ? பரவாயில்லையா?
பரவாயில்ல மணி, நான் நல்லா தான் இருக்கேன். நந்தினி எப்படி இருக்கா?
ஏதோ பரவாயில்லண்ணா, சமாளிச்சுக்கிட்டு இருக்கா அவ.
சரி மணி, அவளை கொஞ்சம் பார்த்துக்க என்ன கூடவே இருந்து.
சரி நான் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத. ஃபர்ஸ்ட் நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. நீ எதுக்கு அவளை கை நீட்டி அடிச்ச? அதுக்கு என்ன உரிமை இருக்கு உனக்கு?
என்ன மணி நீயும் அவளை மாதிரி கேட்குற? எனக்கு அவகிட்ட எந்த உரிமையும் கிடையாதா அப்போ?
இங்க பாருண்ணா, நான் உன்னை கேட்டது அவளை அடிக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு தான் கேட்டேன். மற்றபடி உனக்கு அவ மேல உரிமையே இருக்கக்கூடாதுன்னெல்லாம் சொல்லலை. நீ அவளை அன்பா பார்த்துக்கோ, கஷ்டப்படாம வச்சுக்க, சந்தோஷமா பார்த்துக்க. அவளுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லு, தப்பு எது சரி எதுன்னு எடுத்து சொல்லு, அவளை திட்ட கூட செஞ்சுக்கோ. அது எல்லாத்துக்கும் உனக்கு உரிமை இருக்கு. ஆனா அவளை அடிக்கிறதுக்கு உனக்கு உரிமை கிடையவே கிடையாது. அது நீ அவளை தாலி கட்டின பிறகும் கிடையாது.
அது எனக்கும் தெரியும் மணி, அவளை அடிக்கிறதுக்கு எனக்கு எந்த உரிமையும் இல்லை தான். ஆனால் நேற்று ஒரு டென்ஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவளை அமைதியாக இருக்க வைக்கணுங்கிறதுக்காக பட்டு நடிச்சிட்டேன். அவளை அடிச்சதுக்கப்புறம் எனக்கு எவ்வளோ பதட்டம் ஆயிடுச்சு தெரியுமா? கையெல்லாம் நடுங்கிடுச்சு. நந்தினியை போய் நான் அடிச்சிட்டேன்ட்டு அவளை பார்க்கறதுக்கே பயந்த முன்னாடி ஒரு காலத்தில். இப்போ அவளை கை நீட்டி அடிச்சிட்டேன்ட்டு நேற்றெல்லாம் ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. அவள் பேசுனது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு அவளை நான் அடித்தேன் பத்தியா, அது மட்டும்தான் என் மைண்டெல்லாம் போட்டு என்னை டார்ச்சர் பண்ணிருச்சு.
இப்போ இவ்வளவு தெளிவா பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லைண்ணா. Too late, too late.
அதுவும் கரெக்டு தான். நான் அவளை அடிச்சிட்டேன்ட்டு ரொம்ப அழுதுட்டு பாலே.
அதுக்கெல்லாம் அவ இது மாதிரி தெரியல. உன்னை அவ அப்படி பேசுனதுக்கு தான் உக்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தா.
அப்படியே சொல்கிற? நானும் நினச்சேன் என்னை சும்மா அவள் காயப்படுத்தணுங்கிறதுக்காக தான் அப்படி பேசியிருக்கா. மனசாரெல்லாம் அவள் அப்படி பேசுகிற ஆள் கிடையாது. எனக்கு அவளை பற்றி நல்லா தெரியும் மணி. அவ வேற ஏதாவது சொன்னாலா? என்னை வேணான்லாம் சொன்னாலே, அதுவும் சும்மா தானே சொன்னா.
அதையும் நீயே சொல்லுண்ணா, அவ உன்னை உண்மையிலே வேணான்னு சொல்லியிருப்பான்னு உனக்கு தோணுதா?
அவ என் மேல இருக்க கோபத்துல தான் அப்படி சொல்லியிருப்பா. இருந்தாலும் எனக்கு அந்த வார்த்தையெல்லாம் அவகிட்ட இருந்து கேட்டதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோதான்டா உன் லைஃப் காலி அப்படின்னு தோணிடுச்சு தெரியுமா? ரொம்ப பயந்துட்டேன்.
கோவத்துல சொன்னான்னு தான் உனக்கே தெரியுதுல்ல, அதனால நீ அதை நினைச்சு கவலைப்படாத, சரியா? எல்லாம் சரியாயிடும். நீ முதல்ல அந்த சௌமியாவோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ற வேலையை பாருண்ணா. அவ ரொம்ப தப்பானவளா இருக்கிறா. உன்னையும் நந்தினியும் பிரிக்கிறதுக்காக அவ பயங்கரமா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது.
ஆ சரி மணி, எனக்கு இந்த சௌமியாவோட ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. நான் ஆல்ரெடி கட் பண்ணிட்டேன். ஏன்னா அவள் எனக்கு கால் பண்ணிக்கிட்டு இருக்கா, மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கா. நான் எதுக்கும் ரிப்ளை பண்ணல. எனக்கு இப்போ ஒரு விஷயம் என்ன புரியலன்னா, சௌமியா எதுக்காக என் கிட்ட அவ்வளோ க்ளோஸாக இருந்து ஃபோட்டோவெல்லாம் எடுத்திருக்கா. நேற்று நந்தினி அந்த ஃபோட்டோவை காமிச்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு மாதிரி தூக்கி வாரி போட்டுருச்சு தெரியுமா? அதை பார்த்த நந்தினிக்கு எப்படி இருந்திருக்கும்? இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபோட்டோவா என்னையும் சௌமியாவையும் சம்மந்தப்படுத்தி நந்தினிக்கு அனுப்பிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறான் அந்த பொறுக்கி பையன், அந்த மதன் பொறுக்கி. அவன் தானே அது, அவன் பேர் மதன் தானே. அந்த பொறுக்கி ஏன் தான் இப்படியெல்லாம் பண்ணான்னு தெரியல எனக்கு. ஒரு ஒண்ணுமே புரியல மணி. இதெல்லாம் எப்படி கோ இன்சிடென்ட்டா நடந்ததா இல்ல இது இவங்க எல்லாரும் சேர்ந்து இப்படியெல்லாம் பண்றாங்களான்னு கூட எனக்கு ஒன்றும் புரியல.
கரெக்டாக தானே சொல்கிற, மூணு பேரும் சேர்ந்து தான் செய்கிறாங்க. கோ இன்சிடென்ட் எல்லாம் இத்தனை தடவை நடக்காது. நீயும் அவளும் ஃபர்ஸ்ட் ரெஸ்டாரண்ட் போகும்போது ஒரு ஃபோட்டோ எடுத்தானுங்களா, எடுத்து நந்தினிக்கு அனுப்பிச்சானுங்க. ரெண்டாவது நீ அவளுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு போனல, சீ நீ அவளும் ட்ரெஸ் எடுக்க போனீங்கல்ல, அப்போ ஒரு ஃபோட்டோ கரெக்டாக அவள் உன் மேலே சாஞ்ச மாதிரி ஒரு ஃபோட்டோ. அது எப்படி கோ இன்சிடென்ட் ஆகும்? அதே ட்ரெஸ் எடுக்கிற கடைக்கு அவனுங்களும் வந்திருக்கானுங்க. அதுக்கப்புறம் மூணாவது ஃபோட்டோ அந்த பர்த்டே பார்ட்டியில் நீ விழுந்தல்ல அப்போ எடுத்த ஃபோட்டோ. இதெல்லாம் கோ இன்சிடென்ட் எல்லாம் கிடையாதுண்ணா, பக்கா பிளானிங் தான். ஒன்னையும் நந்தினியும் பிரிக்கிறதுக்கு தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க.
என்ன ஒரு கீழ்த்தனமான வேலை இதெல்லாம். இந்த சௌமியா கிட்ட நான் நந்தினியை love பண்ற விஷயத்த சொல்லிட்டேன். அதுவும் நான் சின்ன வயசுல இருந்து நந்தினியை love பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்கேன். உன் ஃப்ரெண்டு மதன் பொறுக்கிக்கு அவனுக்கு தெரியும் தானே நந்தினியும் நானும் love பண்ணிக்கிட்டு இருக்கோன்னு. அப்புறம் எதுக்கு எங்களை பிரிக்கிறதுக்கு இந்த நாய்ங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்குங்க?
வேற எதுக்கு? ஒன்னா அந்த சௌமியா உசார் பண்ண ட்ரை பண்றா, நந்தினிய இந்த மதன் உசார் பண்ண ட்ரை பண்றான், அதுக்கு தான்.
என்ன ஒரு கேவலமான வேலை இதெல்லாம். அது எப்படி என்ன நம்பிக்கையில இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? நான் நந்தினியை விட்டா அவகிட்ட போயிடுவானா? இல்ல நந்தினி என்ன விட்டா அவங்கிட்ட போயிடுவாளா? ஐயா சீ.
எனக்கு என்னமோ நீ பேச்சுலர் பார்ட்டியில சௌமியா பேரை வளர்னல்ல, அதனால என் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கானுங்களோன்னு தோணுது சௌமியாவோட கூட்டணி அமைச்சு.
மணி மணி அன்னைக்கு நான் பேச்சுலர் பார்ட்டியில வளர்னது குடிச்சிட்டு குடிபோதையில வளர்னது தான். அதுவும் இல்லாம சௌமியா கிட்ட கடைசியா நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அதனால தெரியாதனமா அவ பேரு எனக்கு வாயை தவறி வந்துருச்சு. அதுவும் இல்லாம அது பொறுக்கி நான் என்னை திருப்பி திருப்பி துருவி துருவி கேள்வி கேட்டுட்டு இருந்தான். அதனால அவனுக்கு முன்னாடி எதனா ஒன்று சொல்லணுமேங்கிறதுக்காக தான் நான் சௌமியா பேரை சொன்னேன். மற்றபடி நான் எதையும் சத்தியமா மீன் பண்ணியெல்லாம் சொல்லலை.
விடுண்ணா, எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும், நீ என்கிட்ட இவ்வளோ சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்போ நீ இந்த நாய்ங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டல்ல, நீ இனிமேல் கேர்ஃபுல்லா இரு சரியா? அதுவும் இல்லாம அந்த சௌமியா ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் நீ கட் பண்ணிட்டல்ல, இனிமேல்ட்டு உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீயும் நந்தினியும் ஜாலியா இருப்பீங்க, நீ எதுவும் கவலைப்படாத என்ன?
சரி மணி, எனக்கு இப்போ நந்தினி கிட்ட பேசணும்னு ஆசையா இருக்கே. நேரில் பார்த்து பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை, மாமா வீட்டுக்கு போயிருப்பாரு நேரம். இப்போ என்ன பண்றது? கால் பண்ணா அவ அட்டன் பண்ணுவாளா?
பேசுவாளான்னு கேட்டா கொஞ்சம் டவுட்டு தான். ஆனா ஒன்று மட்டும் நான் சொல்லுவேன், அவளா அவ சரியானதுக்கு அப்புறம் கண்டிப்பா உன்கிட்ட பேசிடுவா.
அப்படியா மணி?
அட ஆமாண்ணா, அவ பேசுவா, நீ கவலைப்படாத, நீ ஜாலியா இரு.
ஆ சரி மணி, நீ சொல்லிட்டல, எனக்கு இது போதும். அப்போ நான் வெயிட் பண்றேன் மணி. அவளா என்கிட்ட பேச வரப்போ நான் கண்டிப்பா ஓடி போய் அவகிட்ட பேசிடுவேன்.
சூப்பர்ண்ணா. அப்புறம் உன்கிட்ட இன்னொரு விஷயம் கேட்கணும்.
கேளு மணி.
நந்தினி உன்னை பேசுனதுக்கு நந்தினி மேல உனக்கு எந்த கோவமும் இல்லையா? உண்மையை சொல்லு, மனசுல கொஞ்சம் கூட கோவம் இல்லையா?
சேச்சா கோவம்லாம் கிடையாது எனக்கு. நான் அவ என்ன சொன்ன வார்த்தையெல்லாம் ரொம்ப தப்பு மணி.
அவ வாயிலேருந்து அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் இன்னொருத்தர் வரவே கூடாது. நான் அதுக்கு மட்டும் அவகிட்ட சொல்லி அதை புரிய வைப்பேன். அவ பேசுனது தப்புன்னு அவளுக்கே தெரியும். அதையும் தாண்டி பேசியிருக்கான்னா நாளைக்கு இதே மாதிரி சுச்சுவேஷன்ல இன்னொரு சண்டை எதுனா வந்ததுன்னா கூட மறுபடியும் நான் அதே மாதிரி பேசினானா நான் என்ன பண்ணுவேன்? அதனால அந்த விஷயத்த மட்டும் நான் அவகிட்ட சொல்லி அவளை சரி பண்ணியே ஆகணும். என்ன கோவமா இருந்தாலும் என்னை இப்படியெல்லாம் பேசாதுன்னு நான் அவகிட்ட சொல்லுவேன்.
அது எல்லாரும் அவகிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. உனக்கு அவன் மேல கோவம் இல்லைல்ல, எனக்கு அது போதும்.
ஆ சரி மணி, ஆனா நேத்து என்ன அநியாயத்துக்கு ஒருமையில பேசிட்டா தெரியுமா? நேத்து தான் அவ உண்மையிலேயே என்ன மரியாதை இல்லாம பேசினான். முன்னாடியெல்லாம் அவ சும்மா யோ போயா வாயான்னு என்னை செல்லமா தான் சொல்லுவா. அதுக்கே நான் அவளை இந்த மாதிரி எல்லாம் ரெஸ்பெக்ட் இல்லாம பேசாதமான்னு நான் சொல்லுவேன். ஆனா நேத்து என் மானத்தையே வாங்கிட்டா தெரியுமா? ஐயோ நேத்து நான் ரொம்ப ரொம்ப கீழே போயிட்டேன். ஐயோ என் மனசளவுல நான் பயங்கரமா உடஞ்சேன் தெரியுமா நேத்து.
தெரியும், நான் நீ எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி அவளும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டா அவன் அப்படி பேசினதுக்கு. ஆனால் சத்தியமா இன்னொரு தடவை அப்படி பேச மாட்டான், அது எனக்கு நல்லா தெரியும்.
அவளை பேசாத அளவுக்கு நான் பாத்துக்கணும், அதுதான் பெரிய விஷயமே. பாத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப கரெக்டு. அண்ணா, நான் உனக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
என்னதுமா?
டொட்டடை சாக்லேட்டு.
பரவாயில்லையே, சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கியே. எல்லாரும் ஆப்பிள் ஆரஞ்சுன்னு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. என் தங்கச்சி எனக்காக சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்காளே, பரவாயில்ல, குடுமா குடு.
ஏன்னா நான் உன் தங்கச்சி ரொம்ப ஸ்பெஷலு. இங்க பாரு, இந்த சாக்லேட்டை நீ முழுசெல்லாம் தின்றக்கூடாது சரியா? உனக்கு பல்லு வலிக்கும்ல, பல்லுல எல்லாம் குத்து வாங்கியிருக்கல்ல, அதனால பாதி சாக்லேட் எனக்கு கொடுத்துடணும் சரியா?
நினைச்சேன் அப்பவே குட்டி பிசாசே தரேன்.
சரி வா உள்ள போவோம். இடியாப்பமும் தேங்காய் பாலும் உனக்கு தருவாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதை தின்னுட்டு அதுக்கப்புறமாட்டி அங்க போயிட்டு பூரியும் வடகரியும் நான் முடிக்க வேண்டியது இருக்குது. வா உள்ள போவோம்.
சரிம்மா வா போலாம்.
எப்படி போட்டோ சூப்பரா இருக்கா?
சூப்பரா இருக்காவா? பைத்தியக்காரி, உன் அண்ணன் இங்க டேமேஜ் ஆகி கிடக்குறாரு. என்னடி கையில இவ்வளவு பெரிய கட்டு போட்டிருக்காரு. அப்பா கையெல்லாம் உடைச்சிட்டாரா என்ன? அக்கா என்னக்கா அப்பா கையை உடைச்சிட்டாரா?
இல்லை இல்லை, அந்த கட்டுக்கும் அப்பாக்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த எலும்பு கிட்ட எலும்பு இருக்குல்ல, அந்த இடத்துல மட்டும்தான் அப்பா அடித்த காயத்துக்கு பேண்டேட் போட்டிருப்பாங்க. அந்த கையில் பெரிய அந்த ஃபிங்கர்ஸ் கிட்ட பெரிய கட்டு இருக்கு தெரியுமா, அது வந்து சந்தோஷே தன்னைத்தானே காயப்படுத்திக்கிட்டான்.
ஏன் ஏன் அப்படி பண்ணாரு அவரு?
அதுக்கு பின்னாடி பெரிய லவ்வே ஒளிஞ்சிருக்கு.
என்ன சொல்ற பிரியா? ஒருவேளை நான் அவரை வேணான்னு சொன்ன விரக்தியில கோவத்துல கத்தி எடுத்து கையில கிழிச்சுக்கிட்டாரா என்ன?
சேச்சா, அந்த மாதிரி முட்டாள்தனத்தெல்லாம் என் அண்ணன் பண்ண மாட்டான்.
அப்ப கையில எப்படி அடிபட்டுச்சு அவருக்கு?
ஏ அது ஒன்றும் இல்லடி, அவன் கீழே விழுந்த இடத்துல வளையல் துண்டெல்லாம் இருந்தது. அதான் அவன் உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்னு சொன்னான்ல ஒரு வளையல், அதை தான் நீ உடச்சி போட்டு வச்சிருக்கன்ட்டு அதையெல்லாம் அப்படியே கையில் எடுத்து அப்படியே அழுத்தி வச்சுக்கிட்டு இருந்தான். அப்போதான் அந்த காயம் ஏற்பட்டுச்சு, நிறைய ரத்தம் வந்துருச்சு, உள்ளங்கை நல்லா டேமேஜ் ஆயிடுச்சு அவனுக்கு ஆக்சுவலாக.
அவரு வாங்கி கொடுத்த வழியில நான் உடைச்சனா? நான் எப்ப உடைச்சேன்? யார் சொன்னது அவர்கிட்ட அந்த மாதிரி?
அப்போ அங்க உடஞ்சி கிடந்தது அண்ணன் வாங்கி கொடுத்த வளையல் இல்லையா?
அதுவும் அதே மாதிரி தான் இருந்தது. ரெட் கலர் வளையல் தானே வாங்கிட்டு வந்தான்.
ஏய், ரெட் கலர் வளையல் தாண்டி மணி. ஆனால் உன் அண்ணன் வாங்கி கொடுத்ததை நான் அப்படியே வச்சிருக்கேன். அதை போடவும் இல்லை, அதை உடைக்கவும் இல்லை. அது எப்படி வாங்கிட்டு வந்தாரோ அதே மாதிரி அப்படியே தான் இருக்கு. நான் ஏன்டி அதை உடைக்க போறேன்? நான் என்ன பைத்தியமா?
அதானே, அப்ப நீ உடைக்கலையா?
இல்லைக்கா, நான் உடைக்கல. அது எப்படி அவர் எனக்கு ஆசையாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, அது எப்படி நான் உடைப்பேன்? அவர் மேலே இருக்க கோவத்தில் நான் அந்த வளையலை போட்டுக்கல, அவ்வளவுதான். ஏன்னா அவர் வாங்கி கொடுத்துட்டு என்கிட்ட சொன்னார், இதை நீ போட்டுக்கிட்டேன்னா என் மேலே இருக்க கோவம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி நான் எடுத்துப்பேன் அப்படின்னாரு. அதுக்காகவே அதை போடாமல் வச்சுருந்தேன்.
ஏ சிறப்புடி சிறப்பு. ஆக மொத்தத்தில் அவன் வாங்கி கொடுத்த வளையல உடைக்காம வச்சிருக்கேன். ஏ நல்ல லவ்வர்னு ப்ரூவ் பண்ணிட்டேடி நீனு. ஆமாண்டி, அது என்னமோ உண்மைதான்.
அண்ணன் இந்த வளையல் துண்டை கையில வச்சுக்கிட்டு எவ்வளோ ஃபீல் பண்ணான் தெரியுமாடி? நான் வாங்கி கொடுத்த வளையல் துண்டை உடைச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதான். அப்பா மேலெல்லாம் சாஞ்சிக்கிட்டு கதறி கதறி அழுதாண்டி.
எவ்வளோ விஷயம் நடந்திருக்கு பாரு. இதெல்லாம் நினச்சாலே எனக்கு இப்போ கூட ஒரு மாதிரி இருக்கு.
சரி விடுடி, முடிஞ்சது முடிஞ்சிருச்சு. நீ சந்தோஷ் கிட்ட பேசி சேர்றதுக்கு முயற்சி பண்ணு.
நேற்று அவ்வளோ பேசிட்டு என்னால் உடனேலாம் அவர்கிட்ட போய் பேச முடியாதுக்கா. நார்மலாக நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, என்னால் இப்போதைக்கு முடியாது. எனக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படும். அதுவும் அவரை பாருங்க எப்படி இருக்காருன்னு. இது எல்லாத்துக்கும் நான் தானே காரணம். இதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குக்கா. என்னால் இப்போ இப்போ அவர்கிட்டலாம் பேச முடியாது.
புரியுதுடி நந்தினி, ஆனால் ரொம்ப டைம் எடுத்துக்காத.
சரிக்கா, நான் பார்த்துக்கிறேன்.
சரி, இப்போ எதையும் நினைச்சு ஃபீல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத. வா, புஷ்பாக்கா வீட்டுக்கு போயிட்டு வருவோம்.
ஆ சரிடி, நானே இங்கே போகணுன்னு தான் இருந்தேன். வா போகலாம்.
ஏங்கப்பா, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரமுங்கிற மாதிரி நகையெல்லாம் இவ்வளோ அழகா வச்சிருக்கிறீங்களே. அப்படியே ரோட்ல போறவன் எவனா பார்த்தானு வைங்க, வந்து லபக்குன்னு எல்லாத்தையும் அமுக்கிடுவான். எடுத்துட்டு போய் உள்ள வைங்க. இப்போ எதுக்கு ஷோகேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாத்தையும்?
உன் மாமா கிட்ட சொல்லிடி இதை நீ. நானே உள்ள பெட்ரூம்லேயே எல்லாத்தையும் பார்த்துருங்கன்னு சொன்னேன். அவர் தான் ஹாலுக்கு எடுத்துட்டு வா, அங்கே வச்சு பொறுமையாக எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலான்ட்டு இங்கே எடுத்துட்டு வர சொன்னார். நேற்று பாப்பாக்கு எல்லாரும் நகை போட்டாங்கல்ல, அதான் அதை எல்லாத்தையும் உன் மாமா பார்க்கணும்னு ஆசைப்பட்டாருடி. அதனால தான் எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன்.
சரிதான் சரிதான். எவ்வளோ வந்தது ரவுண்டா? எவ்வளோ சவரம் தேர்ச்சி?
மொத்தமாக சேர்த்து ஒரு முப்பத்தி நாலு சவரம் வந்திருக்கு.
ஆ சூப்பர் தான்க்கா.
நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கு தேவையான பாதி நகை கிடைச்சிருச்சு. மீதி நகையை மட்டும் தாண்டி நம்ம சேர்க்கணும்.
அது என்னமோ சரிதாங்க, நான் இவ்வளோலாம் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாரும் அநியாயத்துக்கு நிறைய தான் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய செலவாயிருக்கும் எல்லாருக்கும்ல.
ஆமா, எனக்கு அதை நினைச்சாதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. அதுவும் பிரதீப நினைச்சாதான் ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு.
விடுங்க மாமா, சந்தோஷப்படுங்க. எதுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? எல்லாரும் அவங்களோட அன்பை காமிச்சிருக்காங்க உங்களுக்கு, அவ்வளவுதான்.
அதுவும் சரிதாண்டி. நந்தினி, தலையிலிருந்து கையை எடு. எவ்வளோ நேரம் தான் அப்படியே உட்காந்துருப்ப நீனு?
எப்படிக்கா திரும்பி பார்க்காமலே தலையில கை வச்சிருக்கேன்னு கண்டுபிடிச்ச?
அதெல்லாம் அப்படிதான். நீ இப்படி உக்காந்து கவலைப்படுறதுக்கு அவன்கிட்ட பேசினாதான் என்ன?
அக்கா ப்ளீஸ்க்கா, மறுபடியும் ஆரம்பிக்காதக்கா. ஏற்கனவே நீ மாமான்னு எல்லாரும் என்கிட்ட பேசிட்டீங்க. இதுக்கு மேலே கேட்கறதுக்கு எனக்கு காதெல்லாம் வலிக்கும்க்கா. விட்டுருக்கா, அவரை பற்றி யாரும் பேசாதீங்க. நான் கொஞ்சம் அமைதியாக இருக்கணுன்ட்டு தானே இங்கே வந்தேன். நீ எதுவும் பேசாத.
ஆமா விடு புஷு, எல்லாரும் அட்வைஸ் பண்ணி அட்வைஸ் பண்ணி குழந்தை ரொம்ப சோர்வாயிட்டா. எம்மடி நீ வேணா பாப்பாங்களோட போய் விளையாடிக்கிட்டு இருக்கேன், போயேன்.
ஆமா ஆமா, போய் விளையாடிட்டு வா. அவளுங்க உட்காந்து பின்னாடி சொப்பு எதனா விளையாடிக்கிட்டு இருப்பாளுங்க பாரு. அக்கா என்னக்கா நீங்க இவ்வளவு ஈஸியா சொப்பு விளையாடுறோம்னு சொல்லிட்டீங்க? நாங்க எவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிட்டு வந்திருக்கோம் தெரியுமா? இப்ப என்னடி ரெண்டு பேரும் ஆட்டம் போட்டு வீட்டுல எதனா பொருளை உடச்சிட்டீங்களா? அம்மா அப்படியெல்லாம் இல்லம்மா, நாங்க ஒரு பெரிய விஷயத்த கண்டுபிடிச்சிருக்கோம். ஆமா ஆமா, ரொம்ப பெரிய விஷயம்.
என்னடி சஸ்பென்ஸ் எல்லாம் வைக்கிறீங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
இங்க பாத்தியம்மா எவ்வளவு காசை கண்டுபிடிச்சிருக்கோம்னு. அடியே, எங்க இருந்து எடுத்துட்டு வந்த இவ்வளவு காசை? அக்கா, முதல்ல என் மூஞ்சி மேல இருந்து அந்த காசு எடுக்கா. அம்மா அந்த காசை வாங்குங்க, இது பாட்டி ரூம்ல இருந்து எடுத்துட்டு வந்தோம். என்னடி சொல்றீங்க, பாட்டி ரூம்ல இருந்து எடுத்துட்டு வந்தீங்களா? ஆமாம்மா, பாட்டி ரூம்ல தான் இருந்தது. பாட்டி ரூமுக்கு நாங்க ரெண்டு பேரும் போறதுக்கு பயப்படுவோம், உனக்கு தான் தெரியும்ல. இப்பதான் பாட்டி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்குல்ல, அதனால அது ரூம்குள்ள போயிட்டு என்னென்னலாம் இருக்குன்னு பாத்துக்கிட்டு இருந்தோமா. அப்பதான் ஒரு பேக்ல துணி இருந்துச்சு, அந்த துணிக்கு மேல இந்த காசு இருந்துச்சு, அதனால தான் எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட காமிச்சோம். அடேங்கப்பா, உங்க பாட்டி பெரிய பணக்காரி தான், எவ்வளவு கட்டு கட்டா வச்சிருக்க அமௌண்ட்டு. பென்ஷன் பணம் எதனா வாங்குதா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுடி. என்னங்க நீங்க எதனா கொடுத்து வச்சிருந்தீங்களா அத்தை கிட்ட காசை?
இல்ல புஷு, நான் ஏன் இவ்வளவு காசு அம்மா கிட்ட கொடுத்து வைக்க போறேன்? அப்படின்னு நான் கொடுத்திருந்தாலும் உன்கிட்ட சொல்லியிருப்பேனே. அதுவும் இல்லாம இவ்வளவு காசெல்லாம் அம்மா கிட்ட எப்படி நான் கொடுக்காம அவங்களுக்கு எப்படி வந்திருக்கும்?
அதானங்க எனக்கே ஒண்ணும் புரியல, ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு எனக்கு இது. ஒருவேளைம்மா அப்பா பாட்டி நம்ம கிட்ட இருந்து திருடி திருடி சேர்த்து வச்ச காசா இருக்குமோ? அடியே, திருடி சேர்த்தா கூட இவ்வளவு காசு சேருமாடி? அதுல ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல இருக்காது. அவங்க ஏன்டி முதல்ல திருட போறாங்க? அதுவும் இல்லாம மணி, நீ சொன்ன மாதிரி இதுல ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலேயே தாண்டி இருக்கும். மாசம் நீங்க பத்தாயிரம் ரூபாய் தானேங்க அவங்களுக்கு கொடுக்குறீங்க. அந்த காசை அவங்க செலவு தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, புடவை எடுக்கிறது அது இதுன்னு. சேர்த்து வச்சிருந்தா கூட இவ்வளவு காசு வந்திருக்காதேங்க. அப்புறம் அத்தைக்கு எங்க இருந்துங்க இவ்வளவு காசு வந்திருக்கும்?
எனக்கே ஒண்ணும் புரியல புஷு, மண்டையில ஒரே குழம்புது.
அக்கா மாமா, நீங்க சொன்ன மாதிரி அந்த கிழவி காசை திருடலன்னே வச்சுப்போம்.
என்ன நந்தினி?
அதுக்கப்புறம் மாமா கொடுத்த காசுலயும் அதால இவ்வளோ காசை சேர்த்து வச்சிருக்க முடியாது. அப்படின்னா வெளியால் தான் யாரும் இந்த கிழவிக்கிட்ட இந்த காசை கொடுத்துருக்கணும். எனக்கு என்னமோ இது அந்த சௌந்தர்யாத்தை கொடுத்த காசா இருக்குமோன்னு தோணுது.
சௌந்தர்யாத்தியா? அவங்க எதுக்குமா நந்தினி என் அம்மாக்கு காசு கொடுக்க போறாங்க?
கரெக்ட், சௌந்தர்யாத்தை தான் கொடுத்துருப்பாங்க. அதான் ஏன் அவங்க எதுக்கு கொடுக்கணும்?
பின்ன அந்த கிழவி தானே ராகுல மண்டபத்துல இருந்து கடத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு, அதுக்கான காசை தான் இதை வாங்கியிருக்கோம். அதுவும் இல்லாம சௌந்தர்யாத்தை மண்டபத்துல எவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க. அந்த எல்லா பிரச்சனையிலையும் சௌந்தர்யாத்தை பக்கத்துலயே உக்காந்துக்கின்னு ஜிஞ்சை கடிச்சிக்கிட்டு இருந்ததே, அதுக்கெல்லாம் தான் இந்த காசு. அந்த காசாக தான் இருக்கும் இது.
ஏன் கரெக்ட், அந்த சரசு கிழவி கிட்ட கூட இவ்வளவு காசு இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. எங்க பாத்தீங்களாங்க அத்தை என்னென்ன வேலை பார்த்து வச்சிருக்கிறாங்கன்னு?
எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குடி புஷு. காசை வாங்கிக்கிட்டு எவ்வளவு பெரிய வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்காங்க பாத்தியா? ஏற்கனவே மண்டபத்துல அவங்களால நிறைய அசிங்கமாச்சு, இதுல இதையெல்லாம் வேற பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதனாலதான் அன்னைக்கு காசு கொடுத்து எல்லாத்தையும் வெளியில வாங்கி சாப்பிட்டாங்க போல இருக்குது.
வரட்டும் வரட்டும், அந்த அம்மா வரட்டும். வெளியவே தான் இருக்கிறோம் இனிமேல்ட்டு அவங்க. அதே மாதிரி இனிமேல் இந்த வீட்ல இருந்து அவங்களுக்கு ஒரு பருக்க சாப்பாடெல்லாம் கூட கொடுக்காது. இந்த காசை வச்சு அவங்க கடையிலேயே வெளியே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம், சரியா? பாக்குறேன் நானும் அவங்க எவ்வளவு நாள் தான் இந்த காசை வச்சுக்கிட்டு வாழ்றாங்கன்னு நானும் பாக்குறேன். அவங்களுக்கு நல்ல பாடத்தை கத்து கொடுக்குறேன்.
சரியான தீர்ப்பு, சூப்பர் மாமா.
எங்க என்னங்க சொல்றீங்க? இந்த காசை வச்சுக்கிட்டு அவங்களால எத்தனை நாள் வெளியே வாங்கி சாப்பிட முடியும்?
இருக்கிற வரையும் வாங்கி சாப்பிடட்டும், அதுக்கப்புறம் இல்லைன்னா பட்டினி கிடக்கட்டும். அப்பதான் உன் அருமை என்னன்னு அவங்களுக்கு தெரியும். நேரத்துக்கு கரெக்டா எடுத்துட்டு போயிட்டு சாப்பாடு கொடுக்குறல்ல, அந்த சாப்பாட்டுல தானே பேதி மருந்து அது இதுன்னு கலந்தாங்க. அப்பதாண்டி அவங்களுக்கு சாப்பாட்டோட அருமை என்ன, குடும்பத்தோட அருமை என்னன்னு எல்லாம் புரிய வரும். நீ அமைதியா இரு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
சூப்பர் மாமா, அப்படியே பண்ணுங்க. கரெக்ட். அந்த கேள்விக்கெல்லாம் இப்படி தான் பண்ணணும்.
ஆமாப்பா, அப்படியே பண்ணுங்க. அம்மா வேணான்னு சொல்லும்பா, ஆனாலும் நீங்க கேட்காதீங்க. நீங்க என்ன சொன்னீங்களோ அதே செய்யுங்கப்பா.
கண்டிப்பாம்மா, என் செல்லுங்களா, நீங்க சொல்லிட்டீங்கல்ல, கண்டிப்பா அப்பா அதையே தான் செய்வேன்.
வயசான காலத்துல ஏன் தான் அவங்க இப்படி இருக்கிறாங்கன்னு தெரியல. இன்னும் என்னென்னலாம் பண்ணி வச்சிருப்பாங்களோன்னு நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு.
கண்டுபிடிச்சு சொல்றோம்மா, கவலைப்படாதீங்க. இப்ப இந்த காசை கண்டுபிடிச்சோம்ல, அதே மாதிரி அந்த கிழவி என்னென்ன கிரிமினல் வேலை பாக்குதுன்னு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு சொல்றோம். <laughs> சரிதான் சரிதான், அந்த கிழவி ஹாஸ்பிட்டல்ல இருந்து திரும்பி வரட்டும், அப்ப ஒண்ணு ஒண்ணுத்தையே கண்டுபிடிப்போம். ஆ ஓகேக்கா.
இன்னும் என் அம்மாவால நான் என்னென்ன அசிங்கப்பட போறனோ, என்னென்ன பார்க்க போறனோ எனக்கு ஒன்றும் புரியலப்பா.
விடுங்க மாமா, பார்த்துக்கலாம்.
சரிம்மா நந்தினி.